சருமத்திற்கு பளபளப்பும் ஆரோக்கியமும் தரும் நலுங்கு மாவு. நாம் பொதுவாக மணம் அதிகம் வீசக்கூடிய சோப்புகளை பயன்படுத்துகிறோம். மேலும் நுரை அதிகம் வரக்கூடிய சோப்புகளை நல்ல சோப்பு என்கிறோம். ஆனால் உண்மையில் சோப்பு தேய்த்தால் சருமத்தில் உள்ள எண்ணெய் பசை, ஈரப்பசை ஆகியவை போய்விடும். சருமம் வறட்சி தன்மை அடையும். சோப்பில் உள்ள காஸ்டிக் சோடா என்னும் காரப்பொருள் தோலை வறண்டு போகும்படி செய்கிறது. சோப்பில் நுரை எவ்வளவு அதிகமாக வருகிறதோ அந்த அளவிற்கு சருமத்தை வறட்சி செய்யும் குணமும் அதிகரித்து விடுகிறது. தற்போது பெருமளவு விற்பனை செய்யப்படும் குளியல் சோப்புகளில் உடல் நாற்றத்தை போக்குவதற்காக அளவிற்கு அதிகமான பாக்டீரியா எதிர்ப்பு பொருளை சேர்த்து தயாரிக்கின்றனர். இந்த சோப்புகள் சருமத்தில் தங்குகின்ற பாக்டீரியாக்களை கொல்லக்கூடிய தன்மையை பெற்றிருப்பதாலும் வியர்வை சுரப்பிகளில் உள்ள நறுமண பொருட்கள் சென்று தங்கிவிடுவதாலும் வியர்வை வெளிவருவது தடைபடுகிறது. அதனால் வெயில் படக்கூடிய வெளியுறுப்புகளில் எரிச்சல், அரிப்பு ஏற்படுகின்றது. இந்த சோப்பு தேய்த்து குளிப்பதற்கு பதில் நறுமணம் தரும் நலுங்கு மாவு என்னும் குளியல் பொடியை தேய்த்து குளித்தால் உடலில் வியர்வை நாற்றம் நீங்குவதுடன் நறுமணமும் புத்துணர்ச்சியும் பெறலாம். நலுங்கு மாவு தயாரிப்பது: பச்சை பயிறு அரை கிலோ, கார்போக அரிசி ஐம்பது கிராம், காட்டுச்சீரகம் ஐம்பது கிராம், வெட்டிவேர் ஐம்பது கிராம், கோரைக்கிழங்கு ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், கஸ்தூரி மஞ்சள் ஐம்பது கிராம், நீரடி முத்து ஐம்பது கிராம், விலாமிச்சை வேர் ஐம்பது கிராம், சந்தனம் ஐம்பது கிராம், பூலான்கிழங்கு ஐம்பது கிராம். இவற்றை எடுத்து நன்கு காய வைத்து பொடியாக்கி வைத்து கொள்ள வேண்டும். இதுவே சிறந்த நறுமணம் மிக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஆரோக்கியமான நலுங்கு மாவு ஆகும். நன்றி.